ஹாய் வணக்கம். நான் இன்றைக்கி வந்திருக்கிறது மிலிட்டரி மியூசியமு. இந்த மியூசியம் எங்கே இருக்குன்னா ரிஃபாவில் இருக்குது. இது என்ட்ரன்ஸு. நம்ம உள்ளே போயிட்டு இந்த மியூசியம் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்ப்போம். வாங்க உள்ளே போவோம். இது மனாமாவிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கேட் இருக்குது. அதை நம்ம வந்து இந்த வழியில் தான் உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அந்த மியூசியத்தில் என்னெல்லாம் இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதோட டீட்டெயிலும் சொல்கிறேன். வாங்க உள்ளே வர்றேன். உள்ள நான் இப்போ உள்ளே வந்துட்டேன். இந்த இடத்துல ஒரு பெரிய பீரங்கி இருக்குது. இந்த பீரங்கியில் இங்கே எழுதியிருக்கிறாங்க, இது வந்து எந்த வருஷம் கண்டுபிடிச்சது, இந்த ஜீப்பு இதுலலாம் வந்து டீட்டெயிலாக எழுதியிருக்கிறாங்க. இந்த வருஷம் கண்டுபிடிச்சது, இது எந்த வருஷம் வந்துட்டு ஆர்மியில் யூஸ் பண்ணாங்க, அதோட ஃபுல் டீட்டெயிலு இதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துட்டு இதுவும் ஒரு பெரிய பீரங்கி. இந்த பீரங்கி வந்துட்டு நம்ம வேறு ஒரு வாகனத்தில் அட்டாச் பண்ணி தான் அதை இழுத்துக்கிட்டு போகணும். இழுத்துக்கிட்டு போயிட்டு இதில் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இது பாருங்கள், இது வந்து அந்த கொக்கி மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு வேறு ஒரு ஆங்கிளில் வேறு ஒரு வண்டியில் அதை கட்டிட்டு அதை ட்ரைவ் பண்ணி கொண்டு போவாங்க. அதே மாதிரி இந்த இடம், இந்த கோட்டை வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த மியூசியம் உள்ள கோட்டை. இது இந்த டேங்கியெல்லாம் பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு சொல்லிது. இந்த வாரு இது ஒன்று, இந்த டயர்லாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது பிரமிப்பாகவும் இருக்குது. இந்த ஜீப்பில் பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் சீட் வந்துட்டு லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்கள். ஏன்னா இங்கே இங்கே உள்ள டிரைவிங்லாம் ரைட் சைடு இல்லை. இதுவும் ஒரு ஆர்மி வாகனங்கள் தான். இதெல்லாம் எல்லா வாகனத்துலேயுமே எந்தெந்த வருஷம் எங்கே யூஸ் பண்ணாங்க அதோட டீட்டெயிலாம் வந்துட்டு ரொம்ப டீட்டெயிலாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறத விட நேரில் வந்து வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு நல்லா இருக்கும். இது முகப்பு தான். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இதில் எழுதியிருக்கிறது இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்குது, அதே மாதிரி அரபிலையும் எழுதியிருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய பீரங்கியாக தான் இருக்குது. அதோட டயரெல்லாம் பாருங்கள், அந்த வீலு வந்து எவ்வளோ பெரிய வீலு. இந்த பீரங்கியும் முகப்பு என்ட்ரன்ஸில் தான் இருக்குது. அது பாருங்கள், பக்கத்தில் இன்னொரு பீரங்கி, அதுவும் எந்த வாரில் யூஸ் பண்ணது எல்லாமே அந்த டீட்டெயில், அதோட மாடலு, அது எங்கே மேனுஃபேக்சர் பண்ணது எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், ஃபுல் டீட்டெயிலும் அதில் இருக்குது. இதுவும் இங்கிலீஷ் அரபியில் தான் எழுதியிருக்கு. அதே மாதிரி லெஃப்ட் சைடும் பாருங்கள், இந்த இடத்துலையும் ஒரு பெரிய ஒரு பீரங்கி இருக்குது. இதுலேயும் டீட்டெயில் தான் எழுதியிருக்கிறாங்க. நிறையா விசிட்டர்ஸ் வர்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு படித்து பார்க்குறது, இதெல்லாம் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, இதை பார்க்குறதுக்கும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? இந்த பாருங்கள் டீட்டெயிலாக இருக்கிறது. இப்போ பக்கத்தில் அடுத்து இதில் வந்துட்டு கொஞ்சம் எழுதியிருக்கிறது கொஞ்சம் கரெக்டாக தெரியல. அதில் வந்து மேலே ஏதோ பேப்பர் வச்சு ஒட்டியிருக்கிறாங்க. அதனால் அது பாருங்கள், கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்துட்டு எல்லாருமே அலோவ் பண்ணுவாங்க இந்த மியூசியத்தில். ஆனால் மியூசியத்தில் என்ன சொன்னாங்கன்னா, உள்ளே வரும்போது வெளியில் வந்துட்டு நீங்கள் எல்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்கலாம், இதுக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் உள்ளே நான் போக போகிறேன். ஆனால் முன்னாடியே சொல்லிட்டாங்க, உள்ளே போயிட்டு வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு.
இந்த மியூசியத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ரிப்பா ஃபோர்ட்டு, ரிப்பாவோட கோட்டை இங்கே இருக்குது, அந்த தூரத்தில் தெரிகிறது. இந்த மியூசியத்தை சுற்றி காமிச்சிட்டு நான் அதே மாதிரி கோட்டைக்கும் போவேன். அங்கேயும் போய் கேட்போம் வீடியோ எடுக்க அலவுடான்னு. வீடியோ எடுக்கிறதுக்கு அலவுடு இருந்தால் நான் அந்த கோட்டையோட ஹிஸ்டரியும் அந்த கோட்டையை பற்றியும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த என்ட்ரன்ஸு, இது மோகப்பூரில் நான் போனேன். ஏன்னா நான் I have to respect the ரூல்ஸ்னா, ஏன்னா already they told me don't take any video or any photography inside. நான் அதனால் இந்த மியூசியத்துக்கு உள்ளே வந்துட்டு நான் வீடியோவும் எடுக்கலை, ஃபோட்டோவும் எடுக்கலை. ஆனால் நீங்கள் வந்துட்டு இந்த மியூசியத்துக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மியூசியங்கள் வந்து ஒரு பொக்கிஷம் தான். உள்ளே வந்துட்டு பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்குது. இவங்களோட ஆர்மி எப்படி, இவங்களோட நேவி, ஏர்ஃபோர்ஸு, இதெல்லாம் வந்துட்டு எப்படி அவங்க என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களோட யூனிஃபார்ம் என்ன, அவங்க எதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, வெப்பன்ஸு எல்லாமே உள்ளே இருக்குது. அது கண்டிப்பாக வந்துட்டு பஹ்ரைனில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த கோட்டை உள்ளே வந்துட்டு இந்த மியூசியத்து உள்ளே வந்துட்டு அதை சுற்றி பாருங்கள். இந்த நான் இந்த டேங்கி இதெல்லாம் வெளியில் தான் என்னால் வீடியோ எடுக்க முடியுது. ஆனால் வெளியில எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க, உள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் உள்ளே எடுக்கலை. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் இந்த மியூசியத்துக்கு ஒரு திரும்ப விசிட் பண்ணுங்கள். இந்த மியூசியம் வந்துட்டு ஃப்ரைடே சாட்டர்டே வந்துட்டு ஹாலிடே, மற்ற நாளில் தான் நீங்கள் இந்த மியூசியத்துக்கு வர முடியும். வந்தீங்கன்னா உங்களுக்கு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸு, புது விதமான நாலேஜெல்லாம் கிடைக்கும். ஆனால் ரொம்ப மரியாதையாக அன்போடு நம்மளை வந்து கைட் பண்ணுறாங்க. சொல்கிறது வந்துட்டு நல்லா ரெஸ்பெக்டாக, நம்மளை வந்துட்டு ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி ட்ரீட் பண்ணாமல் ரொம்ப ரெஸ்பெக்டாக ட்ரீட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப thanks and salute. ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு கொஞ்சம் அந்த மியூசியத்துக்குள்ளே வரும்போது கொஞ்சம் பயம் இருந்துச்சு, நம்மளாம் உள்ளே விடுவாங்களா இல்லை நம்ம வீடியோ எடுக்க முடியுமான்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்டாக என்னை சொன்ன விதம் வந்துட்டு நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். ரொம்ப thanks. நான் வந்துட்டு எத்தனையோ வருஷம் பஹ்ரைனில் இருந்திருக்கிறேன். ஆனால் யாருக்குமே தெரியலை இது மாதிரிலாம் ஒரு மியூசியம் இருக்குது, இங்கே வந்துட்டு வந்து பார்க்கணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய டேங்கிகள் இது. இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து சினிமாவிலையோ இல்லை எங்கேயாவது ரொம்ப தூரத்தில் தான் பார்த்துருப்போம். இது கண்ணு முன்னாடி இதை பக்கத்துலேயே நின்று இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து பாருங்கள் அந்த மியூசியம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ரிஃபா போர்ட் இந்த கோட்டை வழியில் வந்துட்டு செக்யூரிட்டிகிட்ட கேட்டேன் வீடியோ எடுக்க முடியுமான்னு. அவர் சொன்னார், நீங்கள் வெளியில் தான் வீடியோ எடுக்க முடியும், உள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அலவுடு இல்லை அப்படின்னாரு. ஆனால் உள்ளே போய்ட்டு பார்க்க ஒரு அலோவ் பண்ணார். உள்ளே போய் பார்த்தேன், நல்லா இருக்குது. நல்லா பழமையான கட்டடங்கள், இப்போ நிறைய அறைகள்லாம் இருக்குது உள்ள. சிலது கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருச்சு, இருந்தாலும் அதை வந்து நல்ல விதமாக அதை பராமரிக்கிறாங்க. கண்டிப்பாக ரிப்பா வந்தீங்கன்னு சொன்னால் அந்த கோட்டை, அந்த மியூசியம்லாம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. கண்டிப்பாக வந்து பாருங்கள் அது. ஓகே நண்பர்களே, thanks for வாட்சிங் my video. வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.